அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள். மாதங்களிலெல்லாம் சிறந்த மாதமாகிய மார்கழியை இறை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக கொள்ளலாம். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் வீதியில் பவனி வருகிறார். அவரை தரிசிக்க பெண்கள் வரிசை கட்டி நிற்கிறார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்நற்பேறு தங்கள் தோழிக்கும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசையால் அவளை எழுப்புவதாக பாடிய பாடல்தான் திருவெம்பாவை. இதன் முதல் பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எம்தோழி பரிசேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடல் அமைகிறது. இதனுடைய பொருள், வாள் போன்ற நீண்ட கண்களை உடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் விழவில்லையா? செவிடாகிவிட்டாயோ? அந்த மகாதேவனின் சிலம்பு அணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற பெண் ஒருத்தி விம்மி விம்மி அழுதாள். பின்னர் கீழே விழுந்து மூர்ச்சையானாள். ஆனால் நீ இன்னும் உறங்குகின்றாயே, எழுந்து சிவனை பாட வருவாயாக என்று பாடுவதாக மாணிக்கவாசக பெருமான் பாடியுள்ளார். நன்றி.